ஜெபித்து ஆரம்பிக்கலாம். அன்பின் பரலோக தந்தையே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையில் அப்பா, நீர் எங்களுக்காக செய்து வெற்றியின் அடையாளமாக நீர் எடுத்த எல்லாவற்றையும் நினைவு கூர்ந்து உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆராதனையில் பிரியப்படுகிற தெய்வம் தாமே, இந்த நாளில் ஆண்டவரே எங்களுடைய மீறுதல் நிமித்தம் எங்களை தண்டியாமல் உம்முடைய கிருபையினால், இரக்கத்தினால், அன்பினால் நீர் மீட்டு கொண்டதை நாங்கள் உமக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம். கர்த்தர் மகிமைப்படுவீராக. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே உன்னதர், நீர் ஒருவரே சிறந்தவர் என்று சொல்லி உம்மை நாங்கள் போற்றி புகழுகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். என் தேவன், நீர் பெரிய காரியங்களை செய்வீராக. எங்களுக்காக ஜெயத்தை கொடுக்கிற தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நாம் அழகாக ஒரு சில பாடல்களை பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தலாம். ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஓசன்னா பாடுவோம். இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா என்ற பாடலை உற்சாகமாக கரங்களை தட்டி நாம் பாடலாம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. சின்ன மரி மீதிலேறி அன்பர் பவனி போனார். சின்ன மரி மீதிலேறி அன்பர் பவனி போனார். இன்னும் என்னகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். இன்னும் என்னகத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் என் பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் என் பாவியை கை தூக்கவும், பாச முல்லை இசையா பவனியாக போகிறார். பாசமுள்ள இசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலகரின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலவீணையோடு பாடி தாளை முத்தி செய்வோம். ஜாலவீணையோடு பாடி தாளை முத்தி செய்வோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குருபாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குருபாதம் பணிவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். கூடியருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் பெரியவர், நல்லவர். ஹல்லேலூயா. உங்களுக்கும் எனக்காகவும் நம்மளுக்கு முன்பதாகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே வெற்றி பெற்றதற்கு அடையாளமாக இந்த எருசலேம் நகர் வீதியிலே பவனி வந்தார். அந்த குருத்தோலை நேயரை தான் நாம் பாடி ஆராதித்துட்டு இருக்கிறோம். அவருடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை துதித்து மகிமைப்படுத்தி அன்று சிறுவர்கள் பெரியவர்கள் தங்களிடம் இருந்ததை அந்த கனத்துக்குரியவர் அந்த வெற்றியின் அடையாளமாக தங்களுடைய ஆடைகளையும் மரக்கிளைகளையும் விரித்தார்கள். அதுல அந்த கழுதை குட்டியின் மேலே இயேசு ராஜா பவனி சென்றார். அல்லேலூயா. நம்முடைய பாவங்களுக்காக சாபங்களுக்காக வெற்றி சிறந்தவராக வெற்றியின் கொண்டாட்டமாக தான் இந்த நாளை நாம் நினைவு கூர்ந்து அதை கொண்டாடுகிறோம். அல்லேலூயா. இன்னொரு பாடல்களை கூட பாடி நாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தலாம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கு என்ற பாடலை உற்சாகமாக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு கனம் செலுத்தும் விதத்தில் கர்த்தருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். இயேசு ராஜா முன்னே செல்கிறார், ஒசன்னா கீதம் பாடுவோம், இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஒசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஒசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஒசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயமே, ஒசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஒசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை. அல்லேலூயா துதி மகிமை, என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா, இயேசு ராஜா எங்கள் ராஜா, என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலோ, தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலோ, தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமும் இல்லை கலக்கமில்லை, பயமும் இல்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை ஏறி நின்றாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை ஏந்தி நின்றாலும், பயமும் இல்லை, கலக்கமில்லை. சொல்லுவோமா சத்தமாக? ஆமென். கலக்கமில்லை, மீட்பர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார். கரத்தை அசைத்து வானத்துக்கு நேராக கரங்களை உயர்த்தி அப்பாவுடைய நாமத்தை உயர்த்தி ஹல்லேலூயா தேடுவோம். கரத்தை உயர்த்தி ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே. ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுகிறது. ஆமென். தேவனுடைய நாமத்தை 10 நரம்பு வீணைகளினால கரங்களை தட்டி அவருக்கு தேவ மகிமையை பாடும்போது, நம்முடைய உதடுகளின் காளையாகிய செலுத்தும் போது, உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலிகள் மேல் தேவன் பிரியமுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகத்துல வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவருடைய நாமத்தை வெற்றியின் சின்னமாக உங்களுக்காக எனக்காக அந்த கல்வாரி சிலுவையில நம்முடைய காயங்களையும் நம்முடைய பாடுகளையும் நம்முடைய சாபங்களையும் எல்லாவற்றையும் ஆணி அடைத்தாரே. அந்த தெய்வத்துக்கு கரங்களை தட்டி அப்பா உமக்கு நன்றி என்று சொல்லுவோமா? அப்பா கிட்ட நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா செய்த நன்மைகளை நினைத்து, அப்பா நீங்க வார்த்தையினால் சொன்னதை எல்லாம் எங்க கரங்களினால நிறைவேற்றினீங்க என்று சொல்லி அப்பாவுக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தை ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றி விடலாமா? ஓ, அவரை பார்க்கிற வேளையில அவர் எருசலேம் நகர் வீதியில வெற்றியின் கொண்டாட்டமாக ஏன் கொண்டாடினார்கள் என்றால், அவர் அநேக குருடர்களை பார்வையடைய செய்தார், செவிடர்களை கேட்க செய்தார், முடவர்களை நடக்க செய்தார். அந்த தெய்வத்துக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அதே தெய்வம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் சோர்ந்து போய் ஆத்துமாவில பலன் இல்லாதபடி ஓ ஷகடரதலபா ரியந்தடரதலபா எப்போதெல்லாம் சோர்ந்து போய் அப்பா நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிறோமோ அந்த நேரத்திலெல்லாம் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுவது, பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, கலங்காதே, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நம்ம அழகா பாடினோமே, இயேசு ராஜா முன்னே செல்கிறார் என்று சொல்லி. ஓ ஹல்லேலூயா. இயேசு எதை குறித்து இயேசு ராஜா நமக்கு முன்பதாக செல்வதினால வெற்றியின் அடையாளமாக நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஓ ஹல்லேலூயா அவர் சொன்ன காரியங்கள் வேதத்துல குறிப்பிட்ட உள்ள வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நமக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். நம்முடைய நம்பிக்கை நீர், எங்கள் விசுவாசம் நீர், எங்களுக்கு முன் சென்று சத்துருக்களின் கிரியைகளை முறியடித்து கர்த்தர் ஜெயமாய் எழுந்தருளுங்க. அப்பா என் குடும்பத்துல எழுந்தருளும் சொல்லுங்க, என்னுடைய வாழ்க்கையில எழுந்தருளுங்க, என்னுடைய கணவனுடைய வாழ்க்கையில எழுந்தருளுங்க, என்னுடைய மனைவியின் வாழ்க்கையில எழுந்தருளுங்க. அப்பாவை பார்த்து கேட்கலாமா? அப்பா சொல்லி இருக்கிறார், மகிழ்ந்து களிகூறு மகனே மகளே, பயம் வேண்டாம் என்று சொல்லி, பயப்படாதே திகையாதே, நான் உன் தேவன், என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னாரே. சொல்லுங்க, ஏசப்பா எங்க வாழ்க்கையில எங்க தொழிலில எங்க ஊழியத்துல எழுந்தருளுங்க, உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துங்க, உம்மையே துதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஜீசஸ், ஜீசஸ். அந்த மதிப்பிற்குரியவர் அந்த எருசலேம் நகர் வீதியில வரும்போது அவருக்குரிய கனத்தையும் மரியாதையும் கொடுத்தார்களே, அந்த மரியாதையும் கனத்தை பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றிக்கு அடையாளமாக இந்த சிலுவையில தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காக ஏங்கி நின்றாரே. ஓ ஷகடரதலபா. எஸ், என்னை நீதிமானாய் மாற்றினீர், நன்றி என்று சொல்லுங்க, நன்றி என்று சொல்லுங்க. அப்பா நன்றி சொல்லுங்க, எஸ் அப்பா நன்றி. ஹல்லேலூயா. ஜீசஸ், எஸ் லார்ட், உமக்கு நன்றி. Thank you Holy Spirit. எங்களுக்காக செயல்படுகிற தேவன், எங்களுக்காக எதையாகிலும் செய்கிறீர், உமக்கு நன்றி. ஓ ஹல்லேலூயா. எஸ் லார்ட், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜீசஸ். அப்பாவை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. எஸ் லார்ட், உமக்கு நன்றி. எஸ் ஜீசஸ். ஹல்லேலூயா. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை யோசனை. சேர்ந்து பாடுவோமா? பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா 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 உன்னத. Yes, Jesus, amen. Hosanna, Hosanna, Hosanna. கண்மணி போல் காப்பவரே ஆராதனை ஆராதனை. கழுகு போல சுமப்பவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை. சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. வழி நடத்து மேன்மேலே ஆராதனை ஆராதனை. ஒளி வீசும் விடி வெள்ளியே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தெய்வமே, ஓசன்னா எஸ் ஜீசஸ், ஓசன்னா. தேடி என்னை காண்பவரே ஆராதனை ஆராதனை. தினம்தோறும் தேற்றுபவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தெய்வமே, ஓசன்னா ஜீசஸ். ஆமென். ஷகரபா. பரிசுத்தரே படைத்தவரே ஆராதனை ஆராதனை. பாவங்களை மன்னித்தவரே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. உறுதியான அடித்தளமே ஆராதனை ஆராதனை. விலையுயர்ந்த மூளைக்கல்லே ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை.
செயல்களிலே வல்லவரே, ஆராதனை ஆராதனை. ஓசன்னா உன்னத தெய்வமே, ஓசன்னா ஓசன்னா ஓசன்னா. ஜீசஸ். அப்பாவுக்கு அப்படி நன்றி நிறைந்த உள்ளத்தோடு அந்த கல்வாரி சிலுவையில முழு உள்ளத்தோடு முழு பலத்தோடு ஆண்டவருடைய பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும் விதமாக உங்களையும் என்னையும் ரட்சிக்கிறதற்காக அந்த வெற்றியின் சின்னமாக அந்த கல்வாரி சிலுவையில சத்துருக்களின் கிரியைகளை வீழ்த்தி ஜெயத்தை கொடுத்தாரே. ஓ ஷகடரதலபா ரியந்தடரதடபா. அப்பாவுக்கு நன்றி நிறைந்த உள்ளத்தோடு கரங்களை தட்டி, ஓ நீர் பெரியவர், நீர் வல்லவர், எங்களுக்காக ஜெயக்கொடியை ஏற்றவர், எங்கள் பலவீனத்தை சிலுவையில சுமந்தீரே. Yes Lord, thank you Holy Spirit. நான் எதை குறித்தும் கலங்க மாட்டேன் அப்பா. I will not worry about anything. அப்பாட்ட சொல்லுங்க, நான் எதை குறித்தும் கலங்க மாட்டேன். கர்த்தர் என்னோடு இருக்கிறீங்க, எனக்கு பயம் இல்லை, என்னையே தருகிறேன், என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை அர்ப்பணிக்கிறேன். சொல்லுங்க அப்பா, என்னையே அர்ப்பணிக்கிறேன் ராஜா, என்னையே உமக்காக தருகிறேன். என் சிந்தைகளை பரிசுத்தப்படுத்துங்க. உடைந்த உள்ளத்தோடு இருக்கிற பிள்ளைகளை என் தேவன் தேற்றுகிறவர். என்னை நோக்கி கூப்பிடுகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னாரே, அவர் நல்ல மேய்ப்பர். உமக்கு மகிமை தருகிறேன் ராஜா, உங்க மகிமையினால என்னை மூடிக்கொள்ளுங்க என்று சொல்லுவோமா? எனக்குள்ள தாழ்மையை அணிந்து கொள்ளுகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, எனக்காக அன்று அப்பா ஆண்டவரே இந்த நகர் வீதியில அந்த கல்வாரி சிலுவையில தாழ்மையாயிருந்தீரே ஆண்டவரே. அந்த தாழ்மை, பொறுமை, அன்பு, இரக்கம், ஓ ஹல்லேலூயா, எனக்கு ஊற்றுங்க. உங்க அபிஷேகத்தின் எண்ணெய் குறையாதபடிக்கு. ஹல்லேலூயா. மரண பரியந்தமும் தம்மை தாமே தாழ்த்தினீர் என்று பிலிப்பியர்ல 2ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோமே. அந்த சிலுவையே உமக்கு சிங்காசனமாக அமைத்தீரே. பிசாசின் தலையை காலின் கீழ் நசுக்கினீரே. ஷபடரதலபா. ஏ ஜீசஸ், கூப்பிடுவோமா அப்பாவை பார்த்து? ஜீசஸ், என்னுடைய கிருபை, உம்முடைய கிருபை என்னோடு இருக்கட்டும். நீதிமான்களின் பாதை ராஜ பாதை, எங்களுக்கான பாதையை அகலமாக்கினீரே. எங்கள் ஜீவன் உம்முடைய பார்வைக்கு அருமையாய் இருந்தபடியினால அப்பா எனக்கு ஜீவனை தந்தது மாத்திரமல்ல, தயவும் பாராட்டினீங்க.
உம்முடைய அன்பு பெரியது, இரக்கம் பெரியது அப்பா. உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒடுக்கி உம்முடைய சமூகத்துல காத்திருக்க கர்த்தாவே கிருபை தாங்க ராஜா. கேட்போமா? எங்க வாழ்க்கையில பாதுகாப்பை தாங்க, இடையூறுகளை எல்லாம் அகற்றுங்க, எங்களை அழகாக அலங்கரிங்க ஆண்டவரே. மகிமையினால எங்களை அலங்கரிங்க. கேளுங்க கேளுங்க, அப்பாவை பார்த்து மகிமையினால் அலங்கரிங்க என்று சொல்லி. ஓ ஷதடலரபா, நீர் நல்லவர், எங்களை காண்கின்ற தெய்வம். எங்களையே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த கல்வாரி சிலுவையில எங்களுக்காக நீர் பலியானீரே. எங்கள் புகலிடம், எங்கள் அடைக்கலம், எங்கள் இரட்சகர் நீர் ஒருவரே. உம்மை அல்லாமல் நாங்கள் யாரிடம் போவோம் அப்பா? எங்களையே அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. இந்த நேரத்துல எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க சிந்தைகளை பரிசுத்தப்படுத்துங்க. இந்த நேரத்துல உம்முடைய வேதத்தின் மகத்துவத்தை எங்களுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. இன்னும் நாங்கள் என்ன பாதையில எதுலெல்லாம் உமக்கு பிரியம் இல்லாமல் ஆண்டவரே உம்மை துக்கப்படுத்துகிறோமோ அந்த வார்த்தை எங்களோடு இடைப்பட்டு நேர் பாதையில எங்களை நடத்துங்க ராஜா. மகிமையை செலுத்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இந்த மீதியான வேலையை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்க சிந்தை உம்முடைய வார்த்தைக்கு நேராக திரும்பட்டும் ஆண்டவரே. கவன சிதறல்களுக்கெல்லாம் விலக்கி உம்முடைய வார்த்தையை உட்கொள்ளக்கூடிய கிருபைகளை தாங்கப்பா. அர்ப்பணிக்கிறோம். எங்க இருதய கதவுகளை திறந்து பரிசுத்தத்தில் ஆட்கொள்ளுங்க. ஆவியில நாங்கள் மகிமைப்படணும் ஆண்டவரே. ஆவியில பலன் கொள்ளணும் ஆண்டவரே. ஆவியில சோர்ந்து போய் முடங்கி போய் விடாதபடிக்கு எழும்பி நிற்கக்கூடிய ஆவியில பலன், அந்த ஊற்று, அந்த ஜீவ ஊற்று எங்களுக்குள்ள புறப்படட்டும் ஆண்டவரே. ஜீசஸ், அர்ப்பணிக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீங்க மகிமைப்படுங்க. உங்களுடைய கிருபை தயவை எங்க குடும்பத்துல, எங்க திருச்சபையில, ஊழியத்துல வெளிப்படுத்துங்க ராஜா. அர்ப்பணிக்கிறோம், நீர் வெளிப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.